வணக்கம். வானத்தில் அமைந்துள்ள மூன்று நட்சத்திரங்களின் கூட்டமே anusham. இதன் அமைப்பு ஒரு மன்னனின் வெண்கொற்றுக் குடை போல் தோற்றம் அளிக்கும். இந்த நட்சத்திரத்துக்கு அனுராதா, மிருதுதாரா ஆகிய பெயர்களும் உண்டு. அனுஷ நட்சத்திர நாளை வெள்ளை நாள் என்கிறது ஜோதிட சாஸ்திரம். உழைப்பையும் உயர்வையும் தரும் உத்தம நட்சத்திரம் இது. விருச்சிக ராசியைச் சேர்ந்த இந்த நட்சத்திரத்தின் தேவதை சூரியன், ராசி அதிபதி செவ்வாய். விருச்சிக ராசியைச் சேர்ந்த anusham மகா நட்சத்திரமாகும். இதில் பிறப்பவர்களுக்கு முதலில் சனி தசை நடக்கும். இதன் காலம் 19 வருஷம். திருமண பொருத்தங்கள் பார்க்கும்போது அனுஷத்துக்கு மற்றெல்லா நட்சத்திரங்களும் பொருந்தும் என்பார்கள். இது இந்த நட்சத்திரத்தின் தனிச்சிறப்பு. பசி பொறுக்காதவர்கள், வெள்ளை மனம் கொண்டவர்கள், அன்பு பாசம் நேசம் மிகுந்தவர்கள், அதிகம் பேசமாட்டார்கள், உண்மையை பேசுபவர்கள், தர்ம சிந்தனை உள்ளவர்கள், புகழ் அடைபவர்கள், வெளிநாட்டில் வாழ்வதில் விருப்பம் உள்ளவர்கள். தன்னம்பிக்கை கொஞ்சம் குறைவு, ஆனால் ஆழ்ந்த அறிவு உண்டு. தடைக்கற்களை எல்லாம் போராடி படிக்கற்களாக மாற்றும் ஆற்றல் நிறைந்தவர்கள் அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். தோஷம் இல்லாத நட்சத்திரங்கள் ஒன்று என்ற சிறப்பை பெற்றது மகா நட்சத்திரங்களில் ஒன்றான anusham. ந, நி, நு, நே என்ற எழுத்துக்கள் பெயரின் முதல் எழுத்துக்களாக வருபவர்களும் அனுஷ நட்சத்திர ஆதிக்கம் கொண்டவர்களே ஆவர். சனி பகவானின் நட்சத்திரமான anusham செவ்வாய்க்கு உரிய விருச்சிக ராசியில் இடம்பெற்றுள்ளதால் வீரம், விவேகம், விடாமுயற்சி, உறுதி ஆகிய தன்மை இவர்களுக்கு அதிகம் இருக்கும். anusham நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பலவித தடைகளை வாழ்க்கையில் சந்திக்க வேண்டி வரும். ஆனால் அவற்றை சாதுரியமாக சமாளிக்கும் ஆற்றலும் இவர்களிடம் நிறைந்திருக்கும். முகத்தில் அவ்வப்போது கவலை ரேகைகள் படர்ந்திருக்கும். மன அமைதியை பாதிக்கும் விஷயங்களை இவர்கள் அடிக்கடி யோசித்துக் கொண்டே இருப்பார்கள். பழி வாங்கும் குணமும் அவ்வப்போது தலை தூக்கும். இவர்கள் கடின உழைப்பாளிகள். எடுத்துக்கொண்ட வேலையை முடிப்பதில் உறுதியாக இருப்பார்கள். எத்தனை தடைகள் வந்தாலும் அதனை எதிர்கொண்டு முன்னேறுவதே இவர்களது லட்சியம். இறுதியில் முன்னேற்றத்தை சந்திப்பார்கள். இவர்களுக்கு நிரந்தரமான உறவுகள், நண்பர்கள், ஆதரவுகள் கிடையாது. ஆனாலும் என் வழி தனி வழி என்று தனித்து நின்று வெற்றி அடைவார்கள். மறைப்பொருளை தேடுவது, ஆய்வு செய்வது போன்றவற்றில் ஆர்வம் கொண்ட இவர்கள் அதில் வெற்றியும் காண்பார்கள். மற்றவர்களின் மன ஆழத்தை இவர்களால் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் இவர்கள் மனதில் உள்ளதை யாராலும் கண்டுபிடிக்க முடியாது.
இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் மற்றவர்களை கவர்ந்து இழுக்கும் வசீகர தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். கர்வம், அந்தஸ்து இல்லாத எளிமையான வாழ்க்கையை விரும்புவார்கள். மற்றவர்களோடு ஒத்துப்போகும் தன்மையும் மற்றவர்களை வழிநடத்தும் குணமும் இவர்களிடம் மிகுந்திருக்கும். அனுஷ நட்சத்திரத்தில் நின்ற கிரகம் மருத்துவ குணம், புத்திரதோஷம், சொந்த தொழில் செய்யும் எண்ணம் ஆகியவற்றைக் குறிக்கும். அனுஷ நட்சத்திரத்தின் அதிதேவதை ஸ்ரீலக்ஷ்மி மற்றும் லக்ஷ்மி நாராயணர். பரிகார தெய்வம் துர்கை மற்றும் காளி. எட்டுக்குடி வன்மீகர் ஜீவ சமாதியையும் வழிபடலாம். உகந்த மலர் செம்முல்லை. அனுஷ நட்சத்திரம் குடை, தாமரை, வளைந்தவில் போன்ற வடிவம் கொண்டுள்ளதால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் தொழில் வணிகத்திற்கு இவற்றை லோகோவாக பயன்படுத்தலாம். தேவ கணம் கொண்ட நட்சத்திரமான அனுஷத்தின் விருட்சம் மகிழ மரம். எனவே அனுஷ நட்சத்திர காரர்கள் மகிழ மரத்திற்கு தண்ணீர் ஊற்றி பராமரிப்பது நல்லது. அனுஷ நட்சத்தின் மிருகம் பெண்மான், பறவை வானம்பாடி. எனவே இவற்றுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாது. மயிலாடுதுறை அருகே திருநன்றியூரில் அமைந்துள்ள மகாலட்சுமிபுரீஸ்வரர் உடனுறை உலகநாயகி அம்மன் ஆலயமே அனுஷ நட்சத்திரத்திற்கு உரிய ஆலயமாகும். எனவே ஜென்ம நட்சத்திர தினத்தன்று அனுஷ நட்சத்திரக்காரர்கள் இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபடுவது நல்லது. அனுஷ நட்சத்திரக்காரர்கள் தங்கள் அதிர்ஷ்டத்தை பெருக்கிக் கொள்ள வஸ்திரதானம் செய்வது சிறப்பு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் மற்றும் வழிபட வேண்டிய தலம் பற்றிய விவரங்கள். சனி பகவானின் ஆதிக்கத்துக்கு உட்பட்ட இரண்டாவது நட்சத்திரம் அனுஷம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் கவர்ச்சியான தோற்றம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்களிடமிருந்து மாறுபட்ட சிந்தனை கொண்டவர்களாக இருப்பீர்கள். பெற்றோரிடம் மிகுந்த அன்பு செலுத்துவீர்கள். கடைசி வரை அவர்களை கண்ணும் கருத்துமாக பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருப்பீர்கள். தேவபக்தி மிகுந்தவர்களாக காணப்படுவீர்கள். சாஸ்திரங்களில் கூறப்பட்டிருக்கும் விஷயங்களை கடைபிடிப்பதில் உறுதியாக இருப்பீர்கள். அப்படி கடைபிடிக்க வேண்டுமென்று தங்கள் குடும்பத்தினரையும் வலியுறுத்துவீர்கள். இரக்க சுபாவம் மிக்கவர்களாக இருப்பீர்கள். அமைதியையே எப்போதும் விரும்புவீர்கள். ஆனால் சண்டை என்று வந்துவிட்டால் இரண்டில் ஒன்று பார்த்து விடுவீர்கள். உறுதியான கொள்கை பிடிப்பு உள்ளவர்களாக இருப்பீர்கள். யார் தவறு செய்தாலும் அவர்கள் எத்தகைய உயர்நிலையில் இருந்தாலும் தட்டிக் கேட்க தயங்க மாட்டீர்கள். சுயமாகத் தொழில் தொடங்கி மற்றவர்களுக்கு வேலை கொடுப்பவர்களாக இருப்பீர்கள். அடுத்தவரிடம் வேலை செய்வதை விரும்ப மாட்டீர்கள்.
பலருக்கும் அவர்களுடைய துன்பத்தில் ஆதரவு கரம் நீட்டும் நீங்கள் உங்கள் பிரச்சனைகளை மட்டும் மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள மாட்டீர்கள். பல நல்ல காரியங்களில் உங்களுடைய பங்களிப்பும் இருக்க வேண்டுமென்று விரும்புவீர்கள். பல விஷயங்களிலும் ஞானம் பெற்றவர்களாக இருப்பீர்கள். அடிக்கடி வெற்றிலை பாக்கு போட்டுக் கொள்வதை விரும்புவீர்கள். நீங்கள் ஆண்களாக இருந்தால் பெண்களாலும், பெண்களாக இருந்தால் ஆண்களாலும் விரும்பப்படுவீர்கள். எடுத்த காரியத்தை எப்பாடுபட்டாவது முடிக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பீர்கள். குடும்பத்தினரிடம் மிகுந்த பாசம் வைத்திருப்பீர்கள். வாழ்க்கை துணைக்கு சம உரிமை கொடுப்பீர்கள். சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ப வாழப் பழகிக் கொள்வீர்கள். கலை, இலக்கியத்துறையில் புகழ்பெற்று விளங்குவீர்கள். அரசாங்கத்திடமிருந்து பரிசும் பாராட்டும் பெறும் வாய்ப்பை பெறுவீர்கள். வாழ்க்கையில் அவ்வப்போது ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் அதனால் மனம் சோர்ந்து போய்விட மாட்டீர்கள். எந்த பேதமும் இல்லாமல் அனைவரிடமும் சகஜமாக பழகுவீர்கள். உங்களில் சிலர் அரசியலிலோ அல்லது ஆன்மீகத்திலோ ஈடுபட்டு மனித சமூகத்துக்கு நன்மை செய்வீர்கள். இனி பாதவாரியான பலன்களைப் பார்ப்போம். anusham ஒன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி சனி, ராசி அதிபதி செவ்வாய், நவாம்ச அதிபதி சூரியன். எப்போதும் எளிமையாக இருக்க வேண்டுமென்று விரும்புவீர்கள். எதையும் தீர்க்க தரிசனத்துடன் சிந்தித்துச் செயல்படுவீர்கள். இல்லையென்று வருபவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளைச் செய்வீர்கள். ஆன்மீகத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டிருப்பீர்கள். அடிக்கடி யாகங்களும் பூஜைகளும் செய்வதில் விருப்பம் கொண்டிருப்பீர்கள். எப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலையிலும் உண்மையை மட்டுமே பேசுவீர்கள். தாய் தந்தையிடம் மிகுந்த அன்பு செலுத்துவீர்கள். அவர்களின் வார்த்தைகளை வேத வாக்காக எடுத்துக்கொண்டு செயல்படுவீர்கள். நண்பர்களிடம் கூட ஒரு எல்லைக்குள்தான் பழகுவீர்கள். அரசியல்வாதி, அரசாங்க அதிகாரிகள் ஆகியோரின் தொடர்பை பெறுவீர்கள். அவர்களால் ஆதாயமும் உண்டாகும். சிலருக்கு ஆன்மீகத்திலோ அல்லது அரசியலிலோ பிரபலமடையும் வாய்ப்பு உண்டாகும். வாழ்க்கையின் அடிமட்டத்தில் இருந்தாலும் எப்படியும் உயர்ந்த நிலையை அடைந்து விடுவீர்கள். anusham இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி சனி, ராசி அதிபதி செவ்வாய், நவாம்ச அதிபதி புதன். வாழ்க்கையில் எப்போதும் இன்பமே இருக்க வேண்டுமென்று விரும்புவீர்கள். சுவையில் கூட இனிப்பையே அதிகம் விரும்புவீர்கள். தெளிந்த சிந்தனையுடன் செயல்படுவீர்கள். எப்படிப்பட்ட கடினமான காரியமாக இருந்தாலும் சாதுரியமாக பேசி சாதித்து விடுவீர்கள். நிறைய படிக்க வேண்டுமென்று விரும்புவீர்கள். வயதான பிறகும் கூட எதையேனும் படித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதில் ஆர்வத்துடன் இருப்பீர்கள். இயற்கை எழில் சூழ்ந்த இடங்களுக்கு அடிக்கடி சென்று தங்குவதில் விருப்பம் கொண்டிருப்பீர்கள். குடும்பத்தினரிடம் அதிக பாசம் கொண்டிருப்பீர்கள்.
ஜோதிடக் கலையில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். மனதில் எந்த பேதமும் இல்லாமல் அனைவருடனும் சகஜமாக பழகுவீர்கள். இசையை ரசிப்பதிலும் கற்றுக்கொள்வதிலும் ஈடுபாடு கொண்டிருப்பீர்கள். வாழ்க்கைத் துணையை அதிகம் நேசிப்பீர்கள். ஆணாக இருந்தால் பெண் நண்பர்களையும், பெண்ணாக இருந்தால் ஆண் நண்பர்களையும் அதிகம் பெற்றிருப்பீர்கள். எந்த நிலையிலும் தவறான பாதைக்குச் செல்ல மாட்டீர்கள். மன உறுதி மிக்கவர்களாக இருப்பீர்கள். anusham மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி சனி, ராசி அதிபதி செவ்வாய், நவாம்ச அதிபதி சுக்கிரன். சுக்கிரனை நவாம்ச அதிபதியாக கொண்டிருக்கும் நீங்கள் கவர்ச்சிகரமான தோற்றம் பெற்றிருப்பீர்கள். அனைவரிடமும் பாரபட்சம் இல்லாமல் அன்புடன் நடந்து கொள்வீர்கள். உங்களுக்கென்று ஒரு லட்சியத்தை ஏற்படுத்திக் கொண்டு அதை அடைய சலிக்காமல் உழைப்பீர்கள். மிகவும் சாந்தமாக பேசுவீர்கள். பல கலைகளிலும் தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பீர்கள். பள்ளி, கல்லூரி பருவத்தில் துருதுருப்பாக இருப்பீர்கள். நவீன ரக ஆடை ஆபரணங்களை வாங்க நிறைய செலவழிப்பீர்கள். மனதில் உள்ளதை மறைக்காமல் பேசுவீர்கள். நண்பர்கள் பாராட்ட வேண்டும் என்பதற்காக ஆடம்பரமாகச் செலவு செய்வீர்கள். எந்தத் துறையில் பணியில் இருந்தாலும் அந்தத் துறையில் முக்கியமான இடத்தில் இருப்பீர்கள். வீண் சண்டைக்குப் போக மாட்டீர்கள். வந்த சண்டையை விட மாட்டீர்கள். மனதில் எப்போதும் நல்ல விஷயங்களைச் சிந்தித்தபடி இருப்பீர்கள். anusham நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி சனி, ராசி அதிபதி செவ்வாய், நவாம்ச அதிபதி செவ்வாய். அனைவரிடமும் அன்பாக இருப்பீர்கள். இனிமையாகப் பழகவும் பேசவும் செய்வீர்கள். ஆனால் கோபம் வந்துவிட்டால் என்ன பேசுகிறோம் என்பதை தெரியாமல் வார்த்தைகளைக் கொட்டிவிட்டு பிறகு அதற்காக வருந்தவும் செய்வீர்கள். குடும்பத்தினரிடம் அதிக அன்பு கொண்டிருப்பீர்கள். மாறுபட்ட கோணத்தில் சிந்தித்து போட்டிகளில் வெற்றி பெறுவீர்கள். காதலித்து பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொள்வதை விரும்புவீர்கள். வாழ்க்கைத் துணைக்கு சம உரிமை கொடுப்பீர்கள். இது நல்லது, இது கெட்டது என்று பகுத்துப் பார்த்து தெரிந்து கொள்ளும் திறமையைப் பெற்றிருப்பீர்கள். பெரியவர்களிடம் மரியாதையுடன் நடந்து கொள்வீர்கள். பள்ளி, கல்லூரி கால நண்பர்களைத் தேடிச் சென்று சந்திப்பதில் விருப்பம் உள்ளவர்களாக இருப்பீர்கள். பலர் கூடியிருக்கும் இடத்தில் அதிகம் பேசாமல் ஒதுங்கியிருப்பீர்கள். தேவை என்று வருபவர்களுக்கு முடிந்த உதவியைச் செய்வீர்கள். நன்றி, வணக்கம்.